Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, மளிகை ஜாமான் வாங்கும்போது அதில் எப்படி பணத்தை மிச்சப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கான டிப்ஸ் வந்து நான் என்ன ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிற உங்களை அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா லாங் வீடியோஸ் வந்து என்னால் கொடுக்க முடியல, கொஞ்சம் பிஸி ஷெட்யூல் இருக்கிறதுனால என்னால் எப்போ முடியுதோ அப்பப்போ மட்டும்தான் என்னால் வீடியோஸ் வந்து கொடுக்க முடியுது. முடிஞ்ச வரைக்கும் நான் வாரத்தில் ஒரு டூ ஆர் த்ரீ வீடியோஸ் வந்து கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இந்த மாதத்திற்கான மளிகை சாமான் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறதோட சேர்த்து உங்களுக்கு வந்து என்னுடைய பட்ஜெட் என்ன, நான் பட்ஜெட்குள்ளே வாங்குறதுக்கு என்னென்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போது இந்த மாதம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் நான் வாங்கியிருக்கேன். ஏன்னா பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு கொஞ்சம் அதிகமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணதில்லை, கொஞ்சம் நிறைய மீதம் இருக்குது. அதனால் ரொம்ப கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். ஆனால் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் என்னெல்லாம் பொருள் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கு வந்து ஒரு லிஸ்ட்டு வந்து கண்டிப்பாக ரெடி பண்ணிக்கணும். அந்த லிஸ்ட்டு மட்டும்தான் நம்ம வாங்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டு போகணும். பட் பார்த்திங்க அப்படின்னா இதில் என்னுடைய என்ன லிஸ்ட்டு இருந்துச்சோ அதை மட்டும் வாங்குற மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கிறேன். இது இந்த மாதத்துக்கானது. நான் எவ்வளோக்கு வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத நான் ஃபைனலாக சொல்கிறேன். இப்போ என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து துவரம்பருப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிலோ வந்து நூற்றி ஒன்பது ரூபா. இதையும் நம்ம வந்து கொஞ்சம் நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். என்னென்னா மாதம் மாதம் விலைகள் வந்து ஏறுதா இறங்குதா அப்படிங்கிறது. இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சு. என்னென்னா லாஸ்ட் மந்தில் வந்து விலை பொருட்களுடைய ஜிஎஸ்டியை குறைச்சாங்க இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மளிகை ஜாமானோட பொருட்களோட விலை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன்னா இது வந்து துவரம்பருப்பு பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் மந்த்துக்கு முன்னாடி வாங்கும்போது நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து நூற்றி ஒன்பது ரூபா, கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் நம்மளுக்கு விலை வந்து கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம வந்து விலைகளை வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கணும். ஒவ்வொரு மாதமும் ஏறி இருக்கா இறங்கியிருக்கா அப்படிங்கிறது. இது வந்து பாசிப்பருப்பு, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து நூற்றி ஒன்பது ரூபா. நான் வாங்கியிருக்கிறது சாரி வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு நான் வந்து வாங்கியிருக்கிறேன். அரை கிலோவுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு வாங்கியிருக்கேன். தூள் உப்பு மட்டும்தான் வாங்கியிருக்கேன், ஏன்னா கல்லுப்பு ஆல்ரெடி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு கொஞ்சம் அரை கிலோ தான் வாங்கியிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ரேஷன்லேருந்து எங்களுக்கு வந்து கோதுமை வந்து கிடைக்கிது, அதை ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் அரைச்சி யூஸ் பண்ணிப்போம். அப்புறம் வந்து ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா மி மிஸ்டர் கோல்டு கடலெண்ணெய் வந்து ஒரு லிட்டர் வாங்கியிருக்கோம். ஏன் வந்து ஒரு லிட்டர் மட்டும் தான் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது இல்லாமல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த நலம் அப்படிங்கிற கம்பெனிலேருந்து நம்மளுக்கு வந்து செக்கு நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்குது. அதனால் இது வந்து எப்போவுமே ஒரு அரை லிட்டர் வாங்கிடுவேன். இந்த அரை லிட்டர் வாங்கினா ரெண்டு மாதத்துக்கு எனக்கு போதுமானதாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நெய் பாட்டில் வந்து இந்த மாதிரி மந்த் வைஸ் ஒன்று ஒன்று நான் வாங்கிட்டு இருக்கிறேன். வீட்டில் வந்து கொஞ்சம் யூசேஜ் வந்து குழந்தைங்க இருக்காங்க அப்படிங்கிறப்ப கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஆனாலும் இது எனக்கு வந்து போதுமானதாக இருக்குது. இது வந்து ஒன்று வாங்கியிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய முறை நான் சொல்லியிருக்கேன், காஃபி தூள் வந்து வந்து பேக்கெட்டில் தான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் வந்து பேக்கெட்டில் வாங்கினாலும் எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து சரியாக வந்து இல்லை அப்படிங்கிறதுனால நான் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு பாட்டில் வாங்கிட்டு பத்தலைனா அப்படின்னா மட்டும் பேக்கெட் வாங்குற மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய் எம்ஆர்பி. பட் வந்து நம்மளுக்கு டிமார்ட்டில் வந்து நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு, சாரி ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவுக்கு கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாட்டிலேயே நம்மளுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சேவ் ஆகுது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஜீரகம் கொஞ்சம் வாங்கியிருக்கேன். இது வந்து எனக்கு வந்து எப்படியும் ஒரு டூ ஆர் த்ரீ மந்த் வந்து எனக்கு போதுமானதாக இருக்கும். இரநூறு கிராம் வாங்கியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன வாங்கியிருக்கிறேன்னா கடுகு கொஞ்சம் வாங்கியிருக்கிறேன், இட்லி பொடி வாங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம மிக்ஸ்டு பருப்பு இருக்கு இல்லைங்களா, இதை வந்து வேக வச்சு சாம்பார் பண்ணுறதோ பருப்பு சாதம் பண்ணுறதோ பண்ணும்பொழுது அவங்களுக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இதை வந்து இப்போ வந்து தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு மாதமாக நான் வாங்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இது வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டாக குழந்தைங்களுக்கு வந்து சேரும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிரியாணி மசாலா வாங்கியிருக்கேன். அப்புறம் மிளகு வந்து வாங்கியிருக்கிறேன். அப்புறம் மட்டன் மசாலா. இவ்வளோ தான் நான் வந்து வாங்கியிருக்கிறது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ்டட் ரவா இருக்குல்லையா, கோதுமை ரவா, இது வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன்னா வாரத்தில் டூ டேஸ் வந்து நான் வந்து பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இது மாதிரி வாங்கும் பொழுது நம்ம இந்த மாதத்தில் என்ன மாதிரியான உணவுகள்லாம் சமைக்க போகிறோம் அப்படிங்கிற மெனு பிளானும் வந்து கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து காசு வந்து மீதமாகும். இவ்வளோ தான் வந்து நான் வாங்கியிருக்கேனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஐட்டத்தில் இது வந்து உப்பு கடலை சாப்பிட்டா கொஞ்சம் நல்லது அப்படிங்கிறதுனால என் எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் இதை வந்து ஈவினிங்கில் ஏதாவது சாப்பிடணும்னு தோணும் பொழுது நம்ம வந்து பஜ்ஜி போண்டா அப்படிலாம் போய் சாப்பிடாம இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி நான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாதாம் முந்திரியெல்லாம் வாங்கியிருக்கிறேன். பட் வந்து இதோட ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணை கட்டுற மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா one one point ninety per gram தான் இருக்குது. அதாவது டூ ஹண்ட்ரட் கிராமுக்கே கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இதோட ரேட்டு பாருங்கள் ஒன் நைன்ட்டி. ஆனால் நம்மளுக்கு கொடுக்குறது வந்து ஒன் தேர்ட்டி ஃபைவ்க்கு கொடுக்குறாங்க. அப்போ இதில் வந்து நம்மளுக்கு அறுபது ரூபாய் நம்மளுக்கு வந்து லாபம் இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது பாதாம். பாதாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட் வந்து கம்மியாக இருக்குது, நூற்றி நாற்பது ரூபா இருக்குது. நம்மளுக்கு வந்து இது வந்து நைன்ட்டி நைனுக்கு கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கு லயன் டேட்ஸ் வந்து ஒன்று வாங்கிடுவேன். இந்த பாட்டில் வந்து எங்கள் வீட்டில் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் ஒரு வேளை மட்டும்தான் இதில் வந்து கொடுப்போம். அதனால் இது வந்து போதுமானதாக இருக்குது. இது நூற்றி பதினஞ்சு ரூபாய் எம்ஆர்பி இருக்குங்க. இது வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது வந்து ஹண்ட்ரடுக்கு கிடைக்குது. இதெல்லாம் தான் இந்த மாதத்தில் நான் வாங்கியிருக்கேன். இப்போ இதில் வாங்கினதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பொருட்கள் இல்லாத மாதிரி இருக்கும். இதுக்கு நான் என்ன டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருடத்திற்கான செலவுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பொருட்கள்லாம் வாங்கி வச்சுருப்பேன். என்னென்ன வாங்குவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளி வாங்கிடுவேன். புளி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோலேருந்து அஞ்சு கிலோ வரைக்கும் இந்த ஏப்ரல் மேல வாங்கி வச்சுருவேன். அது வருஷம் ஃபுல்லாக எனக்கு வந்து வந்துடும். அதே மாதிரி மிளகாயும் பார்த்தீங்களா சீசன் வந்து ஏப்ரல் மேல நம்மளுக்கு சீசன் இல்லைங்களா, அந்த சீசன்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு கிலோலேருந்து அஞ்சு கிலோ வரைக்கும் வாங்கிடுவோம். சிக்ஸ் மந்த் ஒன்ஸு வாங்குற மாதிரியும் சில நேரம் இருக்கும். பட் வந்து அதனால தான் இந்த புளி மிளகா வாங்காததுனாலேயே எனக்கு வந்து பட்ஜெட்டில் வந்து குறைவாக இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி மாவு பொருட்கள் இருக்குது இல்லைங்களா, இது எல்லாமே நாங்கள் வந்து எல்லாமே கடையில் வாங்காமல் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக கோதுமை வாங்கி அரைச்சி வச்சுக்கிறோம். அதாவது டூ மந்த்ஸ் ஒன்ஸு அப்படி அரைச்சி வச்சுக்கிறதுனால இதை வாங்கிக்கிறோம். நீங்களுமே வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா அரைக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா இதில் வந்து நிறைய கெமிக்கல் கலந்துருப்பாங்க. சுத்தமான கோதுமை மாவு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊ அரைச்சி ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஒரு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா வண்டு வச்சிரும். அப்போ அது ஃப்ரெஷ்ஷானது இல்லைங்களா. இது வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நிறைய வந்து ப்ரிசர்வேட்டிவ் வந்து நிறைய கொடுப்பாங்க. அதனால் இதை வந்து தவிர்க்கலாம் அப்படிங்கிறதுனால தான். அதே மாதிரி இந்த ஜீரகம் மிளகு இதெல்லாம் வந்து செட்டு ஜாமான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்கும்.
அதில் வந்து எங்களோட மாமியார் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அரை செட்டு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. அதனால் அதுவுமே வந்து நான் வாங்க மாட்டேன். இப்போ இந்த மாதிரி நான் பொருட்கள் வாங்குறதுனால தான் என்னுடைய பட்ஜெட் வந்து மளிகைக்கானது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. என்னென்னா மளிகை ஜாமானில் இந்த மாதிரி இருக்கிறது அரை செட்டு வாங்கிடுவோம். அப்புறம் மிளகாய் வந்து மொத்தமாக வாங்கி வச்சுருவோம். அதுக்கப்புறம் புளி வந்து மொத்தமாக வாங்கி வச்சுருவோம். இப்போ இதெல்லாம் மொத்தமாக வாங்கி வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா என்னுடைய மளிகை செலவு வந்து கம்மியாக தான் வருது. இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா டாய்லெட்டரி திங்ஸு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அந்த திங்ஸு என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்க்குறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த ஆயில் வந்து உங்களோட ஷேர் பண்ணாமல் விட்டுட்டேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆயில் வந்து அதாவது வாரத்துக்கு ஒரு ஆஃப் லிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு வச்சு டப்பாவில் ஊற்றி வச்சுப்பேன். அந்த ஆஃப் லிட்டரில் நான் சமைக்கிற மாதிரி, ஏன்னா மேக்ஸிமம் நம்ம வந்து சமையலுக்கு வந்து எண்ணெய் இல்லாமல் எதெல்லாம் யூஸ் பண்ண முடியுமோ அதை வந்து நான் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே பண்ணுவேன். அதனால் எனக்கு வந்து ஆயில் வந்து ஒரு மாதத்துக்கு ரெண்டே லிட்டர் தான் வந்து தேவைப்படும். அது இல்லாமல் இது இல்லாமல் நம்மளுக்கு வந்து ரேஷனில் கிடைக்கிற பவமாயில் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நான் வந்து பதப்படுத்தி என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா அதை வந்து வறுக்கிறது, பொரிக்கிறது இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிப்பேன். அதனால் எனக்கு ஆயிலோட செலவு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு ரெண்டே லிட்டர் தான். அப்படி மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு கால் லிட்டர் ஜாஸ்தி ஆகும். அந்த அளவை வச்சு நான் பண்ணுறதுனால எனக்கு வந்து போதுமானதாக இருக்குது. நீங்களுமே இந்த டிஃபை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா டாய்லெட்டரி திங்ஸ் என்னென்னலாம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் தான் நான் வாங்கியிருக்கிற டாய்லெட்டரி திங்ஸு. இது பார்த்தீங்க அப்படின்னா ரின் பவுடர் வந்து எனக்கு ஆஃப் கேஜி வந்து ஒன் மந்த்துக்கு போதுமானதாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து மெஷினில் தான் போட போகிறோம், லிக்விடில் போடுறதுனால இது போதுமானதாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சோப்பு வந்து வாங்கும்பொழுது நாங்கள் வந்து இந்த மாதிரி பல்காக வாங்கிடுவோம். எல்லா சோப்புமே இந்த மாதிரி பல்காக வாங்கும்பொழுது நம்மளுக்கு வந்து இதில் சேவிங்கும் ஜாஸ்தி, அது இல்லாமல் மாதம் மாதம் செலவு அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து குறையுது. இது எவ்வளோக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் இருக்குங்க. இதுலேயும் வந்து நம்மளுக்கு வந்து ஹண்ட்ரட் அண்ட் டென்னா ஃபைவுக்கோ வந்து நம்மளுக்கு வந்து இது கிடைக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு த்ரீ ஃபோர் மந்த் வரைக்குமே வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏர் ஃப்ரெஷ்னர் டாய்லெட்டில் வந்து யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அது வந்து இப்போ வந்து நான் வாங்க ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் ஸ்மெல் வந்து கொஞ்சம் நம்ம வந்து எப்படி தான் க்ளீன் பண்ணாலுமே அது கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ஸ்மெல் வர மாதிரி இருக்குது. அதனால் வந்து இந்த மாதிரி பாத்ரூம் ஃப்ரெஷ்னர் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து எவ்வளோக்கு கொடுக்குறாங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ரூபா போட்டிருக்காங்க. பட் வந்து இது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் நம்மளுக்கு கிடைக்குது. இது வந்து டிஷ்யூ பேப்பர் வந்து பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் தான் வாங்குறதுங்க. இது வந்து ஒன்று வாங்கினோன்னா ஒன்று ஃப்ரீ அப்படிங்கிற ஆப்ஷனில் போகும்பொழுது நம்மளுக்கு வந்து இது ரேட்டு கம்மியாக இருக்கும். இது எண்பது ரூபா இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு வந்து இது முப்பத்தேழு ரூபா நாற்பது ரூபா அந்த மாதிரி கிடைக்குது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி கம்ஃபர்ட் ஒன்று வாங்கியிருக்கோம். இது ஒரு ஒரு ஒன் மந்த்துக்கு வந்து இது போதுமானதாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் விளக்குறதுக்கு ஸ்க்ரப்பர் ஒன்று வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து இது வந்து சாம்பிராணி வந்து வாங்கியிருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் வாங்கினது. அதுக்கப்புறம் வந்து சோப்பும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பல்காக வாங்கிட்டேன்னா எனக்கு வந்து டூ மந்த்துக்கு வந்து தாராளமாக போதுமா. இதில் நாலு சோப்பு இருக்கும். ரெண்டு சோப்பு தான் எங்களுக்கு வந்து மிஷினில் போடுறதுனால ரெண்டு சோப்பு வந்து ஹேண்ட் வாஷ்க்கு யூஸ் பண்ணுவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பல்காக வாங்குறதுனால என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்காக வாங்குறதுனால நம்ம வந்து என்ன பண்ணணும்னா இதுக்கு வந்து கொஞ்சம் அமௌண்ட் வந்து தனியாக போடணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். அதாவது இந்த மாதத்துலேருந்து பட்ஜெட்டில் டாய்லெட்டரிக்குன்னு ஒரு ஐநூறுரூபா ஒதுக்கிறணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஏன்னா இதெல்லாம் நம்மளுக்கு மாதம் மாதம் நீட்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்குது. அப்போ மளிகையோட சேர்க்கும் போது மளிகை பொருட்கள் வாங்குறதுல கொஞ்சம் சிரமம் இருக்குது. அதனால் வந்து இந்த மாதிரி டாய்லெட்டரிக்கு மாதம் மாதம் ஒரு ஐநூறுரூவா ஒதுக்கிறணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். இது வந்து புதுசாக வந்து இந்த ஜெல் வாங்கியிருக்கேன். எங்கள் வீட்டில் கரப்பான்பூச்சி ரொம்ப ஜாஸ்தி இல்லை, அங்கங்கே ஒன்று இருக்குது. இருந்தாலும் இது வந்து நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் வாங்கியிருக்கிறேன்.
பார்க்குற வியூவர்ஸ் இது யாராவது இது வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கீங்க, இது பெனிஃபிட்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஒன் ஆர் டூ வீக்ஸ் கழித்து உங்களுக்கு வந்து கமெண்ட்டில் கண்டிப்பாக ஒரு ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா மற்றவங்களுக்கும் யூஸாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் இப்போ என்னுடைய பட்ஜெட்டுக்கான அமௌண்ட் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து இது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று பதினொன்று இருபத்தஞ்சில் நான் வாங்கினது. இதுதான் என்னோட லிஸ்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நூற்றி பதினேழு ரூபா வந்திருக்கு. என்னுடைய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூபா. அப்போ இதில் நம்மளுக்கு எவ்வளோ மீதி இருக்குன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா இருக்குது இல்லைங்களா? இந்த ஆயிரத்தி ஐநூறுரூபாயிலேயே நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், டாய்லெட்டரியும் வாங்கியிருக்கோம். இப்போ இதில் ஒரு ஐநூறுரூபா நம்மளுக்கு இருக்கும் இல்லைங்களா? அந்த ஐநூறுரூபா ஆயிரத்தி ஐநூறுரூபா இது ரெண்டையும் சேர்த்தோன்னா நம்மளுக்கு டூ தௌசண்ட் ருபீஸ் கிடைக்குது இல்லையா? அந்த டூ தௌசண்ட் ருபீஸை நான் வந்து இந்த மாதத்திற்கான அரிசி வாங்குறதுக்காக வச்சுருக்கேன். நிறைய பேர் வந்து மளிகை ஜாமானில் நீங்கள் வந்து பட்ஜெட் வந்து நான் ஷேர் பண்ணுவேன். அப்போ நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் அரிசிக்கு வந்து எப்போவுமே மென்ஷன் பண்ண மாட்டேங்கிறீங்க. நான் எப்போவுமே மளிகை ஜாமான்குள்ளேயே தான் அரிசியும் கொண்டு வந்துடுவேன். இப்போ வந்து ரெண்டாயிரம் ரூபாய், அதாவது போன மாதம் வாங்குவது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா இருந்துச்சு. கால் மூட்டை வாங்கணும், அதாவது இருபத்தஞ்சு கிலோ வாங்கினோன்னா எனக்கு வந்து ரெண்டு மாதத்துக்கு தாராளமாக போதுமானதாக இருக்கும். இப்போ வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கேன். இதில் டாய்லெட்டரியும் வாங்கியிருக்கிறதுனால இது வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக பில்லு வந்து வந்திருக்கு. இதில் வந்து நான் வந்து டிமார்ட்டில் தான் வாங்கிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து இதில் சேவ்டு ருபீஸ் எவ்வளோ போட்டிருக்குன்னு பாருங்கன்னா தௌசண்ட், அதாவது மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கும்போது எனக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ் வந்து சேவ் ஆகுது. அப்படிங்கிறப்போ நான் வந்து அதனால தான் இந்த மாதிரி நான் வந்து வாங்குறேன். அதே மாதிரி நம்ம வந்த உடனே இதில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் கரெக்டாக நம்ம வந்து வாங்கியிருக்கோமா அப்படி அப்படிங்கிறத பில்லை வந்து கண்டிப்பாக செக் பண்ணணும். ஏன்னா இது எல்லாமே கம்ப்யூட்டர் பில்லு தான், இருந்தாலும் நம்ம வந்து செக் பண்ணணும். அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நம்ம தேவையில்லாத எதாவது வாங்கியிருக்கோமா அப்படிங்கிறத, அதாவது லிஸ்ட் நம்ம வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த லிஸ்ட்டு பார்த்துட்டு அதுவும் இதுவும் கரெக்டாக இருக்கா, என்ன எக்ஸஸாக வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத இந்த மாதம் நம்ம பார்த்துட்டோம்னா அடுத்த மாதம் வாங்கும்போது கண்டிப்பாக அதை வந்து தவிர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச மளிகை சாமானில் எப்படி மிச்சப்படுத்தலாங்கிற டிப்ஸை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமா கூட இருக்கலாம். இதில் எதெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.